இச்சை கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். இருதயத்தில் இச்சை இருக்குமானால் அது கொஞ்சம் கொஞ்சமாக பாவத்தை உண்டாக்கும். தாவீதையா பத்சேபாளிடத்தில் செய்த பாவமும் அப்படியே. அது ஒரு கொலையில் போய் முடிந்தது. உரியாவின் கொலை, நீதிமானாகிய உரியாவின் கொலையில் முடிந்தது. இச்சைதான், கண்களின் இச்சை, பார்த்ததுதான் கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமையினால் உரியாவை கொன்றார். மூன்று விதமான பாவங்களும் அங்கு அடுக்கடுக்காக நிகழ்ந்தது. அதன் விளைவு தாவீதையாவின் 4 பிள்ளைகளை அவர் பறி கொடுத்தார். வாழ்நாள் முழுவதும் யுத்த களத்தில் நின்றார். அவருடைய மனம் என்ன பாடுபட்டிருக்கும்? அந்த ஒரு நாள் தன் மனதை அடக்காததினால் வந்த விளைவு. அவர்கள் உதாரண புருஷர்கள். இப்படி நடந்தால் இப்படி நடக்கும் என்பதை நாம் கற்றுக்கொள்ளும்படியாக அவர்கள் வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார் வேத புஸ்தகத்தில் எழுதி. அதனால் அவர்களை நாம் தவறாக பேசக்கூடாது. அவர்கள் மனம் திரும்பி விட்டார்கள். பரிசுத்தவான்கள், மிக மிக பரிசுத்தவான்கள். அவர்கள் பரலோக ராஜ்யத்தில் இருக்கிறார்கள். அவர்களுடைய ஆரம்ப கால வாழ்க்கை என்பது அவர்கள் செய்த தவறுகள் தான் அவர்கள் நமக்கு செய்கிற ஊழியம். அந்த தவறு செய்து அதற்குரிய தண்டனையை அனுபவித்து அவர்கள் வாழ்ந்து முடித்தார்கள். அதுவே அவர்கள் செய்த ஊழியம். அந்த வாழ்க்கையை பார்த்து ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக நாம் மனம் திரும்பி அப்படிப்பட்ட பாவத்திற்குட்படாமல் நம்மை காத்துக் கொள்கிறோம். அதுதான் அவர்கள் செய்த ஊழியம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் 5ஆம் அதிகாரம். இச்சையாதிருப்பாயாக என்ற இந்த கட்டளையை சற்று கவனித்து பார்ப்போம். ஆசை எல்லை மீறினால் அதற்கு பெயர் இச்சை. ஆசை என்பது நம்முடைய தகுதிக்கு ஏற்றபடி நமக்கு உரிமையுள்ள பொருள்கள் மேல் ஆசைப்படுவது ஆசை. அது எல்லை மீறினால், கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த எல்லையை மீறி விரும்பினால் அதற்கு பெயர் இச்சை. பிறர் பொருளுக்கு ஆசைப்படுவது இச்சை. நமக்கு உரிமை இல்லாத, நமக்கு தகுதி இல்லாத பொருள்கள் மேல் இச்சை கொள்வதுதான், அளவுக்கு மீறிய ஆசை கொள்வதுதான் இச்சை என்பது. யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 14-15 வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூரணம் அடையும் போது மரணத்தை பிறப்பிக்கும் என்று. இச்சை என்பது பொல்லாத சாத்தானின் ஆயுதமாய் இருக்கிறது. நம் இருதயத்தில் நாம் இச்சை கொண்டால், இச்சை என்பது அளவுக்கு மீறிய ஆசை, எல்லை மீறிய ஆசை. அதாவது இந்த உலகத்தில் எல்லா காரியத்திலும் ஒவ்வொன்றிற்கும் எல்லை உண்டு, அன்புக்கும் கூட. அப்படி அந்த எல்லையை தாண்டும் போது அது பாவமாகிறது, இச்சையாகிறது. கர்த்தர் அந்த அளவை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கே வேத புத்தகத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆதி காலத்திலே நம் ஆதி பிதாக்களான ஆதாமும் ஏவாளும் அவர்கள் பரிசுத்தமாய் வாழ்ந்தார்கள். ஏதேன் தோட்டத்தில் இருக்கிற எல்லா மரத்தின் கனியையும் புசித்து சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். ஆனால் ஒரு மரத்தின் கனியை மட்டும் கர்த்தர் புசிக்க வேண்டாம் என்று சொல்லி இருந்தார். அந்த எல்லையை மீறி அவர்கள் அந்த பழத்தை சாப்பிட்டதால் தான் இன்று வரை உலகத்தில் பாவம் வந்திருக்கிறது. அப்படி என்றால் எல்லை மீறுதலை பாவம் என்பதை புரிந்து கொள்ளலாம். பழம் சாப்பிட்டது பாவம் அல்ல, அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை மீறி கர்த்தர் கொடுக்காததை சாப்பிட்டதினால் தான் அது பாவமாயிற்று. அதனால் நாமும் கர்த்தர் நமக்கு எதை கொடுத்திருக்கிறாரோ அதை வைத்து வாழ நாம் பழக வேண்டும். கர்த்தர் கொடுக்காத பொருள்கள் மேல் நாம் ஆசைப்படக்கூடாது. கர்த்தர் கொடுக்காத எந்த விஷயத்தின் மேலும் நாம் ஆசைப்படக்கூடாது. கர்த்தர் நமக்கு தேவை என்னவென்று அவருக்கு தெரியும். இந்த உலகத்தை சிருஷ்டிப்பதற்கு முன்பே, மனிதனை படைப்பதற்கு முன்பே உலக சிருஷ்டிப்பில் நமக்கு தேவையான எல்லா காரியங்களையும் படைத்தார். காற்று, தண்ணீர், செடி கொடிகள், ஆகாரம், நாம் தங்கும் இடம் போன்ற எல்லா காரியங்களையும் ஏற்படுத்தி கடைசியாக நம்மோடு கூட வாழ்வதற்கு பறவைகள், மிருகங்கள் என்று துணைக்கு ஆட்களையும் படைத்து பின்புதான் மனிதனை படைத்தார். நம் தேவைகளை அறிந்திருக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் நமக்கு நம்முடைய தேவைகளை உருவாக்கியவரும் அவரே, அவைகளுக்கு திருப்திப்படுத்துபவரும் கர்த்தரே. அப்படிப்பட்ட பரம தகப்பன் நமக்கு தேவையானவைகளை அவர் அறிந்திருக்கிறார், நமக்கு கொடுக்கிறார். அவர் கொடுப்பதை வைத்து நாம் சமாதானமாக சந்தோஷமாக வாழ வேண்டுமே தவிர பிறர் பொருளை பார்த்து நாம் ஆசைப்படக்கூடாது. அளவுக்கு மீறிய ஆசை இச்சை என்று பார்த்தோம். வேதம் சொல்லுகிறது, கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை என்று. இந்த இச்சை இரண்டு வகைப்படுகிறது, கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை. அதாவது சில காரியங்களில் கண்களால் பார்த்து மகிழ விரும்புவோம், அதுவே ஒரு சந்தோஷம். அப்படி பார்த்து கொண்டே வாழ்வது அது மகா பெரிய பாவமா இருக்கிறது, கண்களின் இச்சையா இருக்கிறது. ஆதியிலே ஏவாளம்மா பாவம் செய்த போதும் அந்த பழத்தை பார்த்து இச்சித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த பழம் கண்களுக்கு இன்பமும், என் கண்களுக்கு இதை பார்க்கும் போதே இன்பமாய் இருக்கிறது, அது புசிப்புக்கு இன்பமும் கண்களுக்கு மிகவும் இச்சிக்கப்படத்தக்கதாய் இருக்கிறது என்று அந்த வார்த்தையே அங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தில்.
பார்வைக்கு இச்சிக்கப்படத்தக்க கனியாய் இருக்கிறது என்று. அப்படி என்றால் நாம் பார்த்த உடனே அதை பார்த்து கொண்டே இருக்கலாம் என்று எந்த பொருளை பார்த்து தோன்றுகிறதோ அதுதான் பாவம். கர்த்தரை பார்க்க நாம் ஆசைப்படலாம், பரலோக காரியங்களை அறிந்து கொள்ள ஆசைப்படலாம், அது பரிசுத்தம். உலக காரியங்கள் எது நம்மை மயக்குகிறதோ பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். டிவி பார்த்து கொண்டே இருக்க வேண்டும், சினிமா பார்த்து கொண்டே இருக்க வேண்டும், செல்போனில் இச்சையான காரியங்களை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும், லேப்டாப்பில் உட்கார்ந்தால் எழுந்திருக்க மனசு வராது. இப்படியெல்லாம் ஏன் நடக்கிறது? அவைகள் கண்களை மகிழ்விக்கின்றன, அவைகள் கண்களுக்கு இன்பமாய் இருக்கின்றன. அது ஒரு வித இன்பம். அப்படி என்றால் அது கண்கள் பார்த்து மகிழ்வது என்பது ஆவியின்படி மகிழ்ச்சியை அனுபவிப்பது. அது பாவ இன்பம், அசுத்தமான இன்பம். அதை விட்டுவிட வேண்டும். அது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். இது கண்களின் இச்சை. அடுத்தது மாம்சத்தின் இச்சை. மாம்சத்தின் இச்சை என்று சொல்லும் போது அதை அனுபவிப்பது, சாப்பிடும்போது அதன் ருசியை அனுபவிப்பது, ஒழுக்கக்கேடாக நடந்து கற்பு நெறி தவறி வாழ்கிற வாழ்க்கை போன்ற காரியங்கள் எல்லாம் மாம்சத்தின் இச்சையாய் இருக்கிறது. இதை அனுபவித்து பார்ப்பது. இப்படிப்பட்ட இந்த இரண்டு விதமான இச்சைகளும் கர்த்தருக்கு அருவருப்பானது. இந்த இச்சை என்ன செய்யும்? நம் இருதயத்தில் இச்சை இருந்தால், அதாவது ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தில் ஏவாள் அம்மாவுக்கு என்ன நிகழ்ந்தது என்ற வேத பகுதியை தியானித்தால் நம் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ளலாம். அவர்கள் மனதில் இச்சை இருந்தது. பொல்லாத சாத்தான் பேசும்போது ஏவாளம்மா பதில் சொன்ன காரியத்தை பார்க்கும்போது அவர்கள் இருதயத்தில் இச்சை இருந்தது. அந்த இச்சை இருந்ததினால்தான் அந்த மீறுதலை வந்தது, பாவம் செய்ய தூண்டியது. இச்சையானது பாவத்தை பிறப்பிக்கும் என்று, அதாவது இச்சை கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். இருதயத்தில் இச்சை இருக்குமானால் அது கொஞ்சம் கொஞ்சமாக பாவத்தை உண்டாக்கும். தாவீதையா பத்சேபாளிடத்தில் செய்த பாவமும் அப்படியே. அது ஒரு கொலையில் போய் முடிந்தது. உரியாவின் கொலை, நீதிமானாகிய உரியாவின் கொலையில் முடிந்தது. இச்சைதான், கண்களின் இச்சை பார்த்ததுதான். கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமையினால் உரியாவை கொன்றார். மூன்று விதமான பாவங்களும் அங்கு அடுக்கடுக்காக நிகழ்ந்தது. அதன் விளைவு தாவீதையாவின் 4 பிள்ளைகளை அவர் பறி கொடுத்தார். வாழ்நாள் முழுவதும் யுத்த களத்தில் நின்றார். அவருடைய மனம் என்ன பாடுபட்டிருக்கும்? அந்த ஒரு நாள் தன் மனதை அடக்காததினால் வந்த விளைவு. அவர்கள் உதாரண புருஷர்கள். இப்படி நடந்தால் இப்படி நடக்கும் என்பதை நாம் கற்றுக்கொள்ளும்படியாக அவர்கள் வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார் வேத புஸ்தகத்தில் எழுதி. அதனால் அவர்களை நாம் தவறாக பேசக்கூடாது. அவர்கள் மனம் திரும்பி விட்டார்கள். பரிசுத்தவான்கள், மிக மிக பரிசுத்தவான்கள். அவர்கள் பரலோக ராஜ்யத்தில் இருக்கிறார்கள். அவர்களுடைய ஆரம்ப கால வாழ்க்கை என்பது அவர்கள் செய்த தவறுகள் தான் அவர்கள் நமக்கு செய்கிற ஊழியம். அந்த தவறு செய்து அதற்குரிய தண்டனையை அனுபவித்து அவர்கள் வாழ்ந்து முடித்தார்கள். அதுவே அவர்கள் செய்த ஊழியம். அந்த வாழ்க்கையை பார்த்து ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக நாம் மனம் திரும்பி அப்படிப்பட்ட பாவத்திற்குட்படாமல் நம்மை காத்துக் கொள்கிறோம். அதுதான் அவர்கள் செய்த ஊழியம். அதனால் தயவு செய்து இச்சைக்கு இடம் கொடுக்க கூடாது. கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இவைகளுக்கு இடம் கொடுக்க கூடாது. கண்களின் இச்சையில் தோன்றி பத்சேபாளிடத்தில் பாவம் செய்து கடைசியில் உரியாவை கொலை செய்து கடைசியில் மொத்தமாக அவர் பாவியாக நின்றார். கர்த்தருக்கு முன்பாக நியாய தீர்ப்பை பெற்றுக் கொண்டார். இதே போல வேத புஸ்தகத்தில் பல இடங்களில் நாம் பார்க்கலாம். பலவிதமான அனுபவங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இச்சை என்பது பாவம். இச்சிக்க கூடாது. பிறர் பொருள் மேல் ஆசைப்படக்கூடாது. உபாகமம் 5ஆம் அதிகாரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இச்சியாது இருப்பாயாக. பிறனுடைய மனைவியை இச்சிக்க கூடாது. பிறனுடைய வீட்டை இச்சிக்க கூடாது. பிறருடைய மிருகங்கள், ஆடு மாடு போன்ற பொருள்களை, கார் பங்களா போன்ற பொருள்களை நாம் இச்சிக்க கூடாது. பிறருடைய எந்த பொருளையும் நாம் இச்சிக்க கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி அடுத்தவர் பொருள் மேல் ஆசைப்படுவது, அளவுக்கு மீறிய ஆசை, அதற்கு பெயர் தான் இச்சையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட இச்சை இருக்குமானால் நம்முடைய மனம் கெட்டதாய் இருக்கிறது. அதில் பிசாசு நுழைவதற்கும் அவனுக்கு வாசல் திறந்து வைப்பதற்கு சமமாய் இருக்கிறது. நாம் வாசல் கதவை திறந்து வைத்தால் எல்லா மிருகங்களும் வீட்டிற்குள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எதுவாயிருந்தாலும் உடனே சுலபமாக வரும். ஒரு காக்கா கூட பறந்து வரும். அது போலதான் நம் இருதயத்தின் வாசலை இச்சை என்ற காரியம் நம் இருதயத்தில் இருந்தால் அது பிசாசுக்கு திறந்து கொடுக்கிற வாசலாய் இருக்கும். அதில் உள்ளே நுழைந்து அவன் செயல்பட்டு விடுவான். அதனால் எந்தவித இச்சையும் இல்லாதபடி நம்மை நாம் காத்து கொள்ள வேண்டியது, நம்முடைய அவயவங்களை நாம் காத்து கொள்ள வேண்டியது மிக முக்கியமாய் இருக்கிறது. நாம் கண்களின் இச்சைக்கு இடம் கொடுக்க கூடாது. எப்பொழுதும் பேசிக் கொண்டிருக்கிற இச்சைக்கு இடம் கொடுக்க கூடாது. சாப்பிடுகிற இச்சைக்கு இடம் கொடுக்க கூடாது. இப்படி பலவிதமான இச்சைகள் இருக்கிறது. அவைகளுக்கு நம்மை விலக்கி காத்து கொள்ள வேண்டும். இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். ஆரம்பத்தில் எடுத்த உடனே பாவம் செய்து விட மாட்டோம். எந்த மனிதனும் முதலில் ஆசை வரும். அந்த ஆசை எல்லை மீறி போகும். அப்பொழுது அது இச்சையாகிறது. அந்த இச்சையை நினைத்து கொண்டே இருக்கும்போது, அது தொடர்ச்சியாக இது எனக்கு வேண்டும் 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 என்று நினைத்து கொண்டே இருக்கும்போது, இந்த காரியத்திற்காக நான் எதை வேண்டுமானாலும் செய்வேன் என்று துணிய தோன்றும். துணிந்து செயல்பட தோன்றும். இந்த விஷயம் எனக்கு வேண்டும், நான் ஆசை வைத்து விட்டேன், இதற்காக நான் எதை வேண்டுமானாலும் செய்வேன். ஆகாப் ராஜா அந்த திராட்சை தோட்டத்தின் மேல் ஆசைப்பட்டு இப்படிதான் அழுது கொண்டிருப்பான்.
யேசபேல் போய் அந்த திராட்சை தோட்டக்காரனையே கொன்று அந்த திராட்சை தோட்டத்தை அகாபுக்கு கொடுப்பான். இதுதான் இச்சை. அதனால் இப்படிப்பட்ட காரியங்களை நாம் விலக்கிக் கொள்ள வேண்டும். இச்சை இருக்குமானால் நம் இருதயத்தில் இருந்தால் உடனே எடுத்து போட்டு விட வேண்டும். இனி இதை நான் விரும்ப மாட்டேன், இது எனக்கு உரிமை இல்லாதது, இது எனக்கு தகுதி இல்லாதது, கர்த்தர் எனக்கு கொடுக்காததின் மேல் நான் எப்படி ஆசைப்படுவேன், ஆசைப்பட மாட்டேன் என்று அது வேண்டாம் என்று நம் மனதில் முடிவு செய்ய வேண்டும். அதுவே இச்சையை ஜெயிக்கிற காரியமா இருக்கும். அப்படி நாம் இச்சை கொள்ளாமல் இருக்கும்போது பாவம் நமக்குள் வராது. இச்சை இருந்து கொண்டே இருந்தால் அந்த இச்சையை நிறைவேற்றுவதற்காக பாவம் செய்ய துணிவோம். அந்த பாவம் செய்யும் போது சிறிய பாவமாக தொடங்கும், பின்பு வளர்ந்து பெரியதாகி பெரியதாகி அது மிகப்பெரிய பாவமாகி கடைசியில் அது மரணத்தை கொண்டு போய் சேர்க்கும். பாவம் முதிர்ந்தால் அது மரணத்தை பிறப்பிக்கும். இதனால்தான் பலர் அற்பாயுசில் மரித்து விடுகிறார்கள். இதற்கு காரணம் என்ன? அவர்களுடைய அந்த நிலைக்கு காரணம் என்ன என்றால், துன்மார்க்கருடைய ஆயுளோ குறுகிப்போம் என்று சொல்லி இருக்கிறது. அதிக இச்சைக்கு இடம் கொடுக்கிறவர்கள் அதிகமாய் பாவம் செய்வார்கள். அதிக பாவம் பெருகும் போது அது மரணத்தை கொண்டு போய் முடிக்கும். அதனால்தான் கர்த்தர் நீதியின் பாதையில் நாம் நடக்க வேண்டும், நீதிமானாய் வாழ வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு உபதேசிக்கிறார். எவ்வித இச்சைக்கும் நாம் இடம் கொடுக்காமல் அவைகளை விட்டு ஒழித்து பரிசுத்தமாய் வாழ்ந்து கர்த்தருடைய நித்திய ஜீவனையும் சுதந்தரித்துக் கொள்வோம். இவ்வுலக வாழ்க்கையிலும் சமாதானமாக வாழலாம். இச்சை இருக்கிற மனதில் சமாதானம் இருக்காது. இச்சை பாவத்தை கொண்டு வரும். பாவம் சுத்தமாக மனதின் சமாதானத்தை எடுத்து போடும். நிம்மதி என்பதே இருக்காது. நிம்மதியற்ற மனம் பாவம் உள்ளது என்று பொருள். பாவ எண்ணங்கள் இருக்கிற மனதிற்கு சமாதானம் இருக்காது. துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் எந்தவித துன்மார்க்க எண்ணங்களும் நம் இருதயத்தில் இராதபடிக்கு நம்மை நாம் காத்து கொள்ள வேண்டும். இப்படியாக கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.